கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 36. கடந்த பதிவில் அரச அலுவலர் மகன் குணமாதல் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று நோன்பு பற்றிய கேள்வி என்னும் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். இந்நிகழ்ச்சியை மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய 3 நற்செய்தியாளர்களுமே எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆயினும் சற்று விரிவாக பார்க்கலாம். நோன்பு பற்றிய கேள்வி. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 9 இறை வார்த்தைகள் 14 முதல் 17 வரையிலும், மார்க்கு நற்செய்தி 2ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 18 முதல் 22 வரையிலும், லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 33 முதல் 39 வரையும் பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சில மனிதர்கள் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நாங்கள் உம்மிடம் ஒன்று கேட்கலாமா? நாங்கள் ஸ்நாபக யோவானின் சீடர்கள். அவர் உம்மை பற்றி எப்போதும் சொல்கிறார். மேலும் உமது புதுமைகளின் மகிமை எங்களுக்கும் வந்து எட்டியுள்ளது. உம்மோடு அறிமுகமாகும்படி ஆசிக்கிறோம். உம்மிடம் கேட்க வேண்டிய கேள்வி ஒன்று உள்ளது என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கேளுங்கள், நீங்கள் ஸ்நாபக யோவானின் சீடர்களானால் நீதியின் பாதையிலே ஏற்கனவே இருக்கிறீர்கள் என்றார். அந்த சீடர்கள் இயேசுவை பார்த்து, சுவாமி, ஸ்நாபக யோவானுடைய சீடர்கள் மிக கடுமையாக உபவாசம் இருக்க உம் சீடர்கள் உபவாசம் இருப்பதில்லையே, ஏன்? நீர் உண்ணக்கூடாது என்று நாங்கள் சொல்லவில்லை. பாபிலோன் அரசவையில் தீர்க்க தரிசியான தானியேல் பெரிய மனிதராயிருந்தார். ஆனால் அவர் கடவுளின் பார்வையில் புனிதராய் இருந்தார். நீரோ அவரை விட பெரியவராய் இருக்கிறீர். ஆனால் உம் சீடர்கள் என்றதும் இயேசு அவர்களை பார்த்து, பல தடவைகளில் கண்டிப்பா கண்டிப்பா இருப்பதால் அடையாததை பாசத்தினால் அடைந்து விடலாம். போதகரிடம் ஒருபோதும் வராதவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் போதகர் தான் போக வேண்டும். போதகரிடம் போகக்கூடிய மற்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கூட்டத்தில் போக வெட்கப்படுகிறவர்களிடமும் போதகர் தான் போக வேண்டும். உம்மை அறிந்து கொள்ளும்படியாக என் விருந்தாளியாக வாரும் என்கிறார்கள். உயர்ந்த வகை உணவை எண்ணிக்கொண்டு நான் போகவில்லை. அங்கு நடைபெறும் உரையாடல் சில சமயம் எனக்கு அதிக வேதனையை தரும். எப்போதும் கடவுளின் காரியங்களை எண்ணியே நான் போகிறேன். இதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் நான் அணுகுகிற ஆன்மாக்களில் ஒரு ஆன்மாவாவது கடவுளின் பக்கமாக மனம் திரும்பும் போது என் ஆன்மாவிற்கு எல்லா மனம் திரும்புதலும் ஒரு திருமண விழாதான். அது மோட்ச சம்மனசுகள் எல்லாரும் பங்கெடுக்கிற பெரிய திருநாள். அது நித்திய கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டது. என்னுடைய சீடர்கள் மணவாளனான என் நண்பர்கள் மணவாளனுடனும் நண்பனுடனும் மகிழ்ச்சி அடைவார்கள். நான் அவர்களோடு இருக்கும் போது, நான் மகிழ்ச்சி அடைகிற போது என் நண்பர்களை வேதனையில் காண நீங்கள் விரும்புவீர்களா? ஆனால் அவர்கள் என்னை கொண்டிராத காலம் வரும். அப்போது அவர்கள் உபவாசம் இருப்பார்கள். புதிய காலங்களுக்கு புதிய முறைகள். நேற்று வரையிலும் ஸ்நாபகரின் நாட்களில் தவத்தின் சாம்பல் இருந்தது. இன்று என்னுடைய நாட்களில் மீட்பு, இரக்கம், அன்பு இவற்றின் இனிய மன்னா இருக்கிறது. பழைய முறைகள் என் முறைகளுடன் ஒப்பிடப்பட முடியாது. அப்போது என்னுடைய முறைகள் பயன்படுத்தப்பட முடிந்திராது. நேற்று கூட காரணம் இரக்கமானது இன்னும் பூமியில் வந்திருக்கவில்லை. இப்பொழுது அது இருக்கிறது. தீர்க்கதரிசி அல்ல, எல்லாமே கடவுளால் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள மெசையா பூமியில் இருக்கிறார்.
ஒவ்வொரு தினமும் தனக்கு பயனுள்ளவற்றை கொண்டிருக்கிறது. பழைய ஆடையில் புது துணியை யாரும் வைத்து தைக்க மாட்டார்கள். புது துணி குறிப்பாக சலவை செய்யப்படும் போது சுருங்கி பழைய துணியை கிழித்து துவாரம் பெரிதாகி விடாதபடி அப்படி செய்ய மாட்டார்கள். அதேபோல் பழைய தோல் பைகளில் புது ரசத்தை ஊற்ற மாட்டார்கள். புது ரசத்தின் பொங்குதலை அது தாங்காது. வெடித்த பைகள் வழியாக ரசம் வெளியே பாய்ந்துவிடும். ஆனால் பல தடவை வடிக்கப்பட்ட பழைய ரசம் பழைய பைகளில் ஊற்றப்படுகிறது. புது ரசம் புது தோல் பைகளில் ஊற்றப்படுகிறது. ஒரு ஆற்றல் அதற்கு சமமான இன்னொரு ஆற்றலால் ஈடுபெறும்படியாகவே அதுவே இப்போதும் நடக்கிறது. புதிய போதனைகளின் வேகம் அதை வெளியிட புது முறைகளை எடுக்க தூண்டுகிறது. இதை தெரிந்திருக்கிற நான் அதை பயன்படுத்துகிறேன் என்றார். அந்த சீடர்கள் இயேசுவை பார்த்து, நன்றி ஆண்டவரே, இப்போது நாங்கள் மகிழ்ச்சியாய் இருக்கிறோம், எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளும், நாங்கள் பழைய பைகள், உம்முடைய வேகத்தை தாங்கிக் கொள்ள எங்களால் முடியுமா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, முடியும், ஏனென்றால் ஸ்நாபகர் உங்களை உருவாக்கி இருக்கிறார். அவருடையவும் என்னுடையவும் ஜெபங்கள் உங்களை அதிக செயலாற்றல் உள்ளவர்களாக்கும். என் சமாதானத்தோடு செல்லுங்கள். ஸ்நாபக யோவானிடம் நான் அவரை ஆசீர்வதிப்பதாக சொல்லுங்கள் என்றார். அந்த சீடர்கள் இயேசுவை பார்த்து, ஆனால் ஆண்டவரே, உம் கருத்துப்படி எது நல்லது? நாங்கள் ஸ்நாபகருடன் தங்குவதா, உம்முடன் தங்குவதா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, அதன் மணம் உங்களுக்கு ஒத்துக்கொண்டால் பழைய ரசம் உள்ள வரையிலும் அதை பருகுங்கள். பின்னால் எங்கும் காணப்படுகிற அசுத்த தண்ணீர் உங்களை அருவருப்படைய செய்யுமாகையால் நீங்கள் புதிய ரசத்தை விரும்புவீர்கள் என்றார். சீடர்கள் இயேசுவை பார்த்து, ஸ்நாபகர் மீண்டும் கைது செய்யப்படுவார் என்று நீர் நினைக்கிறீரா என்று கேட்டார்கள்.
இயேசு அவர்களை பார்த்து, ஆம், மிக நிச்சயமாக ஏற்கனவே நான் அவருக்கு ஒரு எச்சரிப்பு அனுப்பியிருக்கிறேன். இப்பொழுது நீங்கள் செல்லுங்கள். உங்களால் முடிந்த காலம் வரையிலும் உங்கள் ஸ்நாபக யோவானின் அன்பை அனுபவித்துக் கொண்டு அவரை மகிழ்ச்சிப்படுத்துங்கள். பின்னால் நீங்கள் என்னை நேசிப்பீர்கள். அது உங்களுக்கு கடினமாயிருக்கும். ஏனெனில் பழைய ரசத்திற்கு பழக்கப்பட்ட யாரும் உடனடியாக புது ரசத்தை விரும்ப மாட்டார்கள். பழையது இதைவிட நன்றாய் இருந்தது என்று ஒருவன் சொல்வான். உண்மையாகவே என் வாசனை வித்தியாசமாயிருக்கும். அது உங்களுக்கு புளிப்பு போலிருக்கும். ஆனால் அதன் உயிர் சத்துள்ள மணத்தை நாளுக்கு நாள் நீங்கள் சுவைப்பீர்கள். சென்று வாருங்கள் நண்பர்களே, கடவுள் உங்களோடு இருப்பாராக என்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 36 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.